Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா டென்த்து தமிழ் இருக்கக்கூடிய இலக்கணம் பார்ட் தான் பார்க்க போகிறோம். இலக்கணம் பார்ட் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பார்ட் வீடியோ நம்ம போட்டிருப்போம், ஒரு டூ ஆர் த்ரீ பார்ட் போட்டிருப்போம். இல்லை நெக்ஸ்ட் பார்ட் தொகாநிலை தொடர் அப்படின்ற பேரில் பார்ப்போம். டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் யூனிட் த்ரீயில் இலக்கணம் இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த இலக்கணம் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தொகாநிலை. தொகா அப்படின்னா வெளிப்படையாக, வெளிப்படையாக வர்றது தான் தொகாநிலைன்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? தொகைனா மறைந்து வர்றது. ஓகேவா? இந்த தொகாநிலை தொடர் வந்து ஒன்பது வகையாக பிரிக்கிறாங்க. அந்த ஒன்பது வகை பேர்கள் நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு தொகாநிலைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொடரில் ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையே சொல்லோ வேற்றுமை உறுப்போ மறைந்து வராமல் வெளிப்படையாக பொருளை உணர்த்தினால் அது தொகாநிலை அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வெளிப்படையாக வந்தால் தொகாநிலை. ஓகேவா? தமிழில் பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் இதை பேஸ் பண்ணி இந்த தொடர்கள் வந்து ஒன்பது வகையாக பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? அதாவது எட்டு வகையாக பிரிச்சிருப்பாங்க. எக்ஸ்ட்ரா ஒன்று என்ன, அடுக்கு தொடர் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று வரும். டோட்டலாக ஒன்பது வகையாக பிரிப்பாங்க. எட்டு வகை வந்து எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது புரிஞ்சுக்கங்க, ஃபஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. தொகாநிலை தொடர் வந்து பெயர்ச்சொல் அடிப்படையாக மூணு, வினைச்சொல்லையா மூணு, ஆறாச்சா, இடைச்சொல்லையா ஒன்று, உரிச்சொல் வகையாக ஒன்று, ஆறு எட்டு, அடுக்கு தொடர் வந்து ஒன்று, மொத்தம் ஒன்பது. ஓகேவா? இந்த ஒன்பது வகையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஓகேவா? பாருங்க, இந்த சென்டென்ஸ் பாருங்கள். காற்று வீசியது, குயில் கூவியது. இந்த ரெண்டு சென்டென்ஸ்லுமே ஃபஸ்ட்டு வரக்கூடிய காற்று அப்படின்ற எய்வாய் வந்து வீசியது அப்படின்ற ஒரு பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கு. இப்போது இதை ரெண்டு தொடர்ந்து ஒரு வேறு சொல் வேண்டாமல் அப்படியே பொருளை உணர்த்தியிருக்கு. இது போல் ரெண்டு சொற்கள் வரும்போது பொருள் வந்து எந்த உறுப்பும் மறையாமல் வெளிப்படையாக வந்தால் அது தொகாநிலை தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா?
இது வந்து ஒன்பது வகையாக பிரிக்கிறாங்க. அந்த ஒன்பது வகைகள் என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு எய்வாய் தொடர். ஃபஸ்ட்டு எய்வாய் தொடர். ஒரு எய்வாயோட பேரோ வினைச்சொல்லோ வினாச்சொல்லோ இவை மூன்றும் பயனிலை கொண்டு முடிந்தால் அது எய்வாய் தொடர் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது எய்வாய் ஒன்று ஃபஸ்ட்டு இருக்கும். ஓகேவா? இனியன் கவிஞன். ஒரு இனியன் அப்படின்ற பேர் கவிஞர் அப்படின்ற ஒரு ஒரு கவிஞரோட முடிஞ்சிருக்கு. ஸோ இது எய்வாய் தொடர் சொல்கிறோம். வேறு என்ன சொல்லலாம்? இப்போ மான்விழி பார்த்தாள். வான்வி அப்படின்ற எய்வாய் பார்த்தாள் அப்படின்ற சொல்லோடு முடிஞ்சிருக்குனால இதை எய்வாய் தொடர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் மாடல் விழித்தொடர். விழித்தொடர்னா விழி பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கணும், அது ஸ்டார்ட் ஆகிடணும். விழியுடன் வினை தொடர்ந்தால் அது விழித்தொடர் சொல்கிறோம். இப்போது நண்பா எழுது. நண்பா அப்படின்றது வினை விழி விழிச்சொல், எழுது அப்படின்றது பயனிலை. இந்த ரெண்டும் முடிஞ்சிருக்கு, பயனிலை வச்சு முடிஞ்சிருக்கனால இதை விழித்தொடர் அப்படின்னு சொல்கிறோம். வேற என்ன சொல்லலாம்? மயிலே ஆடு. நண்பா அலைகுட்டான், நண்பா எழுது. மயிலே வெண்பா என்ற விழித்தொடர் வந்து ஆடு எழுது இந்த ரெண்டு பயனிலை கொண்டு முடிஞ்சிருக்கனால இதை விழித்தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? அடுத்து வினைமுற்று தொடர். வினைமுற்றுனா எல்லாருக்கும் தெரியும். ஒரு வினைமுற்றோடு தொடங்கும் தொடர்களில் எதுவும் மறைந்திருக்க வாய்ப்பு எதுவும் கிடையாது. அதனால இதை தொகா நிலை சொல்கிறோம். வினைமுற்றுனா வினைமுற்றோட ஒரு பெயரை முடிஞ்சிருக்கணும். வினைமுற்றோட ஒரு பெயரை முடிஞ்சிருந்தா அது வினைமுற்று தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள், வாருங்கள் அமைச்சரே. வாருங்கள் அமைச்சரே. ஒரு வினைமுற்று பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கனால இதை வினைமுற்று தொடர் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு வினைச்சொல்லானது பெயரை கொண்டு முடிஞ்சிருந்தால் அது வினைமுற்றுன்னு பொருள். ஓகேவா?
புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வினைமுற்றுடன் ஒரு பெயரை தொடர்ந்தால் அது வினைமுற்று தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. பாடினாள் கண்ணகி. பாடினாள் அப்படின்றது வினைச்சொல். இந்த வினைச்சொல் கண்ணகி அப்படின்ற ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கனால இதை ஒரு வினைமுற்றானது ஒரு பெயரை கொண்டு முடிந்தால் அதை வினைமுற்று தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பெயரெச்ச தொடர். எப்படி வினை ஒரு வினைச்சொல் பெயரை கொண்டு முடிஞ்சால் வினைமுற்று. இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு முற்று பெறாத வினை. முற்று பெறாத வினைனா எச்சம். ஒரு எச்ச பொருள் பெயரை கொண்டு முடிஞ்சிருந்தா அதை பெயரெச்சம்னு சொல்கிறோம். பெரும்பாலும் இந்த ஆ அப்படின்ற எச்ச பொருள் ஆள முடியும். ஓகேவா? கேட்ட பாடல். கேட்ட அப்படின்ற ஒரு எச்ச வினையானது பாடல் அப்படின்ற ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு. லாஸ்ட் இட்டு ப்ளஸ் ஆ ஆ வந்துருக்குனால இது வந்து பெயரெச்சம் அப்படின்னு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. இதை தவிர்த்து வேறு என்ன கேட்கலான்னா, எக்ஸாம்பிளில் கற்ற கல்வி. இந்த கற்ற கல்வி பார்த்தீங்கன்னா, கற்ற அப்படின்ற எச்ச பொருளானது கல்வி அப்படின்ற ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கனால இதை பெயரெச்சம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? எச்ச பொருள் பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு. முற்று பெறாத வினைனா எச்சம். நம்ம எச்சம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து படிப்போம். ஓகே, இலக்கண பாட்டு அது கூட. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதை தவிர்த்து வேறு என்ன கேட்கலாம்னா, தெரிந்த இடம். தெரிந்த இடம். தெரிந்த இடம். தெரிந்த எச்ச பொருளானது இடம் அப்படின்ற பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கனால இதை பெயரெச்ச தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா வெளிப்படையாக வந்துருக்கு, வெளி இடையில மறையாமல் வெளிப்படையாக வந்திருக்கனால இதை பெயரெச்ச தொடர் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு வினையெச்ச தொடர். வினையெச்சம்னா எப்படி நம்ம பெயரெச்சம் பார்த்தோம் அதே போல் தான் ஒரு எச்ச வினையானது வினையை கொண்டு முடிஞ்சிருக்கணும். ஒரு எச்ச வினையானது வினையை கொண்டு முடிஞ்சா, இப்போ ஓடி வந்தான். ஓடி அப்படின்ற எச்சமானது வந்தான் அப்படின்ற வினையோடு முடிஞ்சிருக்கு. ஸோ இது வினையெச்ச தொடர். புக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாடி மகிழ்ந்தனர். பாடி மகிழ்ந்தனர். பாடி அப்படின்ற ஒரு எச்சவினையானது மகிழ்ந்தனர் அப்படின்ற ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு. ஸோ இது வினையெச்ச தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா?
நெக்ஸ்ட்டு வேற்றுமை தொடர். வேற்றுமை தொடர்னா வேற்றுமை உறுப்புகள் மறை வெளிப்படையாக வந்திருக்கும். வேற்றுமை உறுப்புகள் டோட்டலாக எத்தனை வகை தெரியல? வேற்றுமை உறுப்புகள் வந்து டோட்டலாக எட்டு வகை இருக்குது. அந்த எட்டு வகையில் ஆறுக்கு மட்டும்தான் வேற்றுமை உறுப்பு இருக்குது. ஒன்றாவது வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் வேற்றுமை தொடர் உறுப்புகள் இல்லை. ரிமைனிங் ரெண்டாவது வேற்றுமையிலிருந்து ஏழாம் வேற்றுமை வரைக்கும் இருக்கக்கூடிய வேற்றுமை உறுப்புகள் வெளிப்படையாக வந்திருந்தால் அது வேற்றுமை தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? டோட்டல் எட்டு வகைப்படும் வேற்றுமை எட் சாரி வேற்றுமை உறுப்புகள் எட்டு இருக்குது. அது எட்டில் ஃபஸ்ட்டு வேற்றுமைக்கும் லாஸ்ட்டு வேற்றுமைக்கும் வேற்றுமை உ வேற்றுமை உறுப்புகள் இல்லை. ஓகேவா? ரெண்டாவது வேற்றுமையிலேருந்து ஏழாவது வேற்றுமை வரையும் தான் வேற்றுமை உறுப்பு இருக்குது. அந்த வேற்றுமை உறுப்புகள் வெளிப்படையாக வந்தால் அது வேற்றுமை தொடர், மறைந்து வந்தால் வேற்றுமை தொகை. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். கட்டுரையை படித்தால், கட்டுரை லாஸ்ட்டு இந்த ஐ எப்படி பிடிக்கலன்னா இ ப்ளஸ் ஐ, ஐ அப்படின்றது ஐயால் கூயின் கண் இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. ஓகேவா? ஸோ இது வெளிப்படையாக வந்திருக்கனால இதை வேற்றுமை தொகை சாரி வேற்றுமை தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை தவிர்த்து வேறு என்ன சொல்லலாம்னா கத்தியை தீட்டாடு, பள்ளிக்கு புறப்படு. என்னது? பள்ளிக்கு புறப்படு. க்கு கு அப்படின்ற வேற்றுமை உறுப்பு வந்திருக்கனால இதை வேற்றுமை தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அன்பால் கட்டினார். ஆள் ஆள் அப்படின்ற மூன்றாம் வேற்றுமை உறுப்பு. ஓகேவா? அறிஞருக்கு பொன்னாடை. கு கு அப்படின்னு நான்காம் வேற்றுமை உறுப்பு. நெக்ஸ்ட் இடைச்சொல் தொடர். இடைச்சொல்லோட ஒரு பேரோ ஒரு வினைச்சொல்லோ தொடர்ந்து வந்தால் அது இடைச்சொல் தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றொன்று, மற்றொன்றை மற்று ப்ளஸ் ஒன்று பிடிக்கலாம். இந்த மற்று அப்படின்ற ஒரு இடைச்சொல்லானது ஒன்று அப்படின்ற சொல்ல நின்று பொருள் தந்திருக்கனால இதை இடைத்தொடர் தொடர் அப்படின்னு சொல்கிறோம். இடைச்சொல் தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? மற்று அப்படின்ற இடைச்சொல். நெக்ஸ்ட்டு எட்டாவது என்ன பார்க்க போனால் உரிச்சொற் தொடர். உரிச்சொற்கள் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி படிச்சோம்னா உரிச்சொற்கள்னால் தாவ, சத்தவ, சால இந்த மாதிரி வரும். இந்த உரிச்சொற் தொடரை உரிச்சொல் பாரு, கதிமணம். உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்ந்து வந்தால் அது உரிச்சொற்றொடர் அப்படின்னு சொல்கிறோம். கதி மனம், கதி அப்படின்ற உரிச்சொல் இத்தொடர் மனம் அப்படின்ற ஒரு பெயரை வந்து முடிஞ்சிருக்கனால இதை உரிச்சொடர் சொற்றொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? சால சிறந்தது. நான் சொன்ன சால தவ இந்த மாதிரி சால சிறந்தது. சால அப்படின்றது உரிச்சொல். இது தொடர்ந்து சிறந்தது அப்படின்ற சொல்லை வந்து மிக சிறந்தது அப்படின்ற ஒரு பொருளை தரனால இதை உரிச்சொற்றொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கடைசியாக நம்ம பார்க்கக்கூடியது அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்னா என்ன அப்படின்னா, ஒரு சொல் வந்து இரண்டு இல்லை மூன்று முறை அடுக்கி வந்தால் அது அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு முறை ரெண்டு முறை இல்லை மூணு முறை தொடர்ந்து கண்டினியூஸாக வந்தால் அது அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்கிறோம். பிடி பிடி. ஓகேவா? வருக வருக. அப்புறம் இது மாதிரி இது போல் அடுக்கி வந்தால் இது வந்து அடுக்கு தொடர் சொல்கிறோம். ஒரே சொல் உவகை மகிழ்ச்சியின் காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வந்திருக்கு அந்த வருக வருக. ஓகேவா? இது போல் அடுக்கி அடுக்கு தொடர். அடுத்து ஒன்று தெரியுமானதில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்னன்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட எச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியும் கூட்டுநிலை பெயரெச்சங்களை இக்காலத்தில் பெருமளவில் பயன்படுத்துகின்றோம். இப்போ ஒரு ரெண்டு மூணு வார்த்தை சேர்த்து யூஸ் பண்ணுற கூட்டு, இப்போ காம்பவுண்ட் வேர்ட்ஸை சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வேர்ட்ஸை யூஸ் பண்ணுறோம். வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல இந்த மாதிரி பெயரெச்சங்களை செய்ய என வாய்ப்பாட்டு வினையெச்சோட சேர்க்கிற மூலமாக கூட்டுநிலை பெயரெச்சம் உருவாகிறது. கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி, இதுபோல் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் வந்து பயன்படுத்தப்பட்டு வருது. ஓகேவா? Next, okay friends, thank you and all. இந்த டாபிக் வந்து மறக்காமல் பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சொல்ல வேண்டிய கான்செப்ட் வந்து உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். Thank you.